இந்த பாடல் சாதி, மதம், இனம், மொழி கடந்து இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அனைத்து தியாகிகளுக்கும் சமர்ப்பணம். இவரை போன்ற தியாகிகளை சுதந்திரம் தினம், குடியரசு தினம் போன்ற நாட்களில் மட்டுமே நாம் போற்றுகிறோம். மற்ற நாட்களில் மறந்து விடுகிறோம். அனைத்து நாட்களிலும் அவர்களின் புகழை போற்றும்படி நாம் இருக்க வேண்டும் என்பதே எல்லோருடைய ஆவலாக இருக்கிறது. அது இன்றைய தலைமுறையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அவர்களின் தியாகத்தை என்னவென்று. இந்தியா இந்தியா எங்கள் பூந்தோட்டம், இந்தியர் அனைவரும் இதிலே தேன் கூட்டம். இந்தியா இந்தியா எங்கள் பூந்தோட்டம், இந்தியர் அனைவரும் இதிலே தேன் கூட்டம். தேனீக்கள் ஒன்று சேர்ந்ததினால் தான் தேனும் கிடைத்தது. தேசத் தலைவர்கள் சேர்ந்ததினால் தான் சுதந்திரம் கிடைத்தது, இனிய சுதந்திரம் கிடைத்தது. இந்தியா இந்தியா எங்கள் பூந்தோட்டம், இந்தியர் அனைவரும் இதிலே தேன் கூட்டம். வேற்றுமையால் தான் அன்று நடந்தது அந்நியர் படையெடுப்பு, அதுவும் இன்று தொடர்கதையாகி மேலும் குண்டுவெடிப்பு. ஒற்றுமையால் தான் அன்று கண்டோம் இனிய சுதந்திரம், அதையே நாமும் கடைபிடித்தாலோ பொன்னொளிர் பாரதம். இதை உணர்ந்தவரெல்லாம் இந்திய தாயின் பிள்ளைகள் தானடா. இதை உணராதவனோ இந்திய மண்ணில் வாழ்வது வீணடா. இந்தியா இந்தியா எங்கள் பூந்தோட்டம், இந்தியர் அனைவரும் இதிலே தேன் கூட்டம். வெள்ளையனுக்கு எதிராய் கப்பலை கடலில் விட்ட மகன், கப்பலோட்டிய தமிழன் என்ற பெருமை பெற்ற மகன். மாடு இழுக்கும் செக்கை இழுத்து சிறையில் வாடியவர், இறுதியில் வறுமையில் வாடிய சிதம்பரம் பிள்ளை என்னும் திருமகனார். இவரை போன்ற தியாகிகள் வாழ்ந்த இந்திய நாடுதான் இன்றைய தலைமுறை மறந்து போனது வெட்கக்கேடுதான்.
இந்தியா இந்தியா எங்கள் பூந்தோட்டம், இந்தியர் அனைவரும் இதிலே தேன் கூட்டம். தேனீக்கள் ஒன்று சேர்ந்ததினால் தான் தேனும் கிடைத்தது. தேசத் தலைவர்கள் சிந்திய ரத்தம் சுதந்திரம் கிடைத்தது, இனிய சுதந்திரம் கிடைத்தது. அன்னை மீனாட்சி கோவிலிலே ஆலய பிரவேசம், அதை செய்ததினால் தான் தேவர் மகனை போற்றுது நம் தேசம். இந்திய நாட்டின் விடுதலைக்கு பின் அரசியல் அமைப்பு சட்டம், அதை வகுத்ததினால் தான் அம்பேத்காரை போற்றுது நம் தேசம். இருவரும் இங்கே இந்திய தாயின் பிள்ளைகள் தானடா, இது புரியாமலே உனக்கு இங்கே வீண் சண்டைகள் ஏனடா. இந்தியா இந்தியா எங்கள் பூந்தோட்டம், இந்தியர் அனைவரும் இதிலே தேன் கூட்டம். சாதியின் பெயரால் தினமும் இங்கே சண்டைகள் நடக்குது, காரணம் எதுவும் புரியாமலே கலவரம் பிறக்குது. சாதிக்கு ஒருவன் தலைவன் சொல்லி தியாகின்னு எடுக்கிறான் பேரு, சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அந்த தியாகிகள் எங்கே கூறு. அன்று வாழ்ந்தவரெல்லாம் ரத்தம் சிந்தியது நாட்டுக்காகவே, இன்று வாழ்பவரெல்லாம் மக்களை ஏய்ப்பது ஓட்டுக்காகவே. இந்தியா இந்தியா எங்கள் பூந்தோட்டம், இந்தியர் அனைவரும் இதிலே தேன் கூட்டம். தேனீக்கள் செய்த தியாகம் தானே தேனும் கிடைத்தது. தேசத் தலைவர்கள் சிந்திய தியாகம் சுதந்திரம் கிடைத்தது, இனிய சுதந்திரம் கிடைத்தது. ஜெய்ஹிந்த்.